பிரான்ஸ் விமான பயணிகள் விமானத்தில் கொண்டு செல்லும் திரவங்களின் அளவு 100 மில்லி லீட்டர் என்ற கட்டுப்பாடுகள் நீக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு நிகழ்ந்த திரவ வெடிகுண்டு தாக்குதலுக்கு பிறகு உலகெங்கும் 100 மில்லி லீட்டர் வரையிலான திரவத்தை மாத்திரமே கொண்டு செல்ல கட்டுப்பாடு விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மாற்றம் காணவுள்ளது. இந்த மாற்றத்தை எளிதாக்கும் நவீன ஸ்கேனிங் தொழில்நுட்பங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது அனுமதி வழங்கியுள்ளது. விமான நிலையங்கள் இந்த உபகரணங்களை பயன்படுத்துவதற்கான அதிகாரப்பூர்வ ஒப்புதலை காத்திருந்த நிலையில் இப்போது அனுமதி கிடைத்துள்ளதாக பிரெஞ்சு விமான நிலையங்களின் சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார். இது வெறும் உபகரண மாற்றம் மட்டுமல்ல, முனையங்களில் பாதுகாப்பு நடைமுறைகளின் மறுசீரமைப்பாகும் எனவும் அவர் கூறினார். இது ஒரு பெரிய முன்னேற்றம். விடுமுறைக்கு நாம் என்ன எடுத்து செல்கிறோம் என்பதை தீர்மானிக்க மேலும் சுதந்திரமாக இருக்க முடிகிறது என பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நவீன தொழில்நுட்பம் 2030ஆம் ஆண்டுக்குள் பிரான்ஸ் முழுவதும் நடைமுறையில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள புதிய தலைமுறை ஸ்கேனர்கள் மூலம் பயணிகள் 2 லிட்டர் வரையிலான போத்தல்களை விமானத்தில் எடுத்துச் செல்ல அனுமதி வழங்கப்படுகிறது. தற்போது இத்தாலியில் 7 விமான நிலையங்கள் இந்த புதிய ஸ்கேனர்களை பயன்படுத்தி வருகின்றன.